இப்போ நீட்டுக்கு வந்து சிபிஎஸ்சி புக்கு தான் படிக்கணும், என்சிஇஆர்டி புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. புது புக்கு மா வாங்கி குழந்தை படித்தா, ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தா. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் தூங்குவா. கண் மூடினா தூங்கிட போகிறேன்னு சொல்லிட்டு தூங்கவே மாட்டா. அம்மா கொஞ்ச நேரம் கண்ணை மூடி ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்தது படிடா அப்படின்னு சொல்லுவேன், தூங்க மாட்டா.
இப்போ நீங்கள் நாலு மணி வரைக்கும் முழிச்சு படிச்சீங்களா?
ஆமாம் சார். காலைல ஒம்பது மணிக்கு படிக்க ஆரம்பிச்சோன்னா விடிய விடிய அடுத்த நாள் காலைல அஞ்சு மணி வரைக்கும் ஆகிடும். ஏன்னா பத்து புக்கு இருக்குது, எல்லாத்தையும் படித்து முடிக்கணும் இல்லையா? ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் படித்தேன்.
District fourth, school first.
S,
அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வேற ஒரு சிலபஸை எடுத்து படிக்கணும்.
சிபிஎஸ்சி புக் எடுத்து
அது எவ்வளோ ஸ்டார்ட்? ஒரு மாதம் தான் டைம் நமக்கு.
ஒரு மாதம் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் டைம் இருக்கும் சார்.
புதுசாக ஃபஸ்ட்லேருந்து படிக்கணும். இந்த போட்டியில் இப்போ யாரெல்லாம் இருக்காங்க? ஏற்கனவே சிபிஎஸ்சியில் படித்தவங்க, தொடர்ச்சியாக ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டில் ப படித்தவங்க, பெரிய செலவு பண்ணி அதுக்குன்னே இருக்கக்கூடிய ஸ்பெஷலிஸ்ட் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க, பெரிய பணக்காரர்கள், அதுக்கான சௌகரியங்கள், அதாவது நாலு வருஷம் மூணு வருஷம் அல்லது ரெண்டு வருஷம் நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகி உள்ளே வந்தவங்க, இவங்க எல்லாரோடையும் யார் போட்டி போடுறா? மண்பானை செய்கிற ஒரு குடும்பத்துலேருந்து வந்தால் சாதாரண பொண்ணு போட்டி போடுது.
ஆமாம் சார்.